ஆம், அடுத்து 11வது வினா, அதே அதனுடைய தொடர்ச்சி, 10வது வினாவுடைய தொடர்ச்சி, அதே அமைப்பு காணப்படுவது இங்கே காணப்படுகிறது. எது வித்தியாசங்கள் இல்லை. எனவே அதற்குரிய விடையாக நாங்கள் முதலாவதை தெரிவு செய்துவிட்டு மற்றதை பார்க்காமல் விடக்கூடாது, மற்ற விடைகளையும் பார்க்க வேண்டும். அதாவது மாணவர்கள் தவறு விடுவதுண்டு அவ்வாறான வினாக்களில். அதாவது முதலாவது விடை வந்தால் உடனடியாக அந்த வினாவுக்குரிய விடையை தெரிவு செய்துவிட்டு இரண்டாவது மூன்றாவது விடைகளை பார்ப்பதே இல்லை. அங்கே ஏதாவது கேள்வி வித்தியாசங்கள் இருக்கலாம். இரண்டாவது விடையும் ஒத்து வரலாம், மூன்றாவது விடையும் ஒத்து வரலாம் சில நேரம். அங்கே அவ்வாறு இனங்காணுகின்ற பொழுதுதான் நாங்கள் மீண்டும் வினாவை இன்னொரு முறை வாசிக்கலாம். எனவே அந்த அடிப்படையிலே வினா வேறாகவும் இருக்கலாம், நாங்கள் வாசித்து விளங்கியது தவறாகவும் இருக்கலாம். எனவே மாணவர்கள் அதனை கவனத்திலே கொள்ள வேண்டும். அந்த விளக்கங்களை பெற்றோர்கள் வழங்க வேண்டும். எனவே இங்கே வித்தியாசமாக இருப்பது இங்கே FRK, இங்கே FRB என்று இருக்கிறது. எனவே வித்தியாசத்தை இனம் கண்டு கொள்ளலாம். இவ்வாறு அந்த வித்தியாசங்களை பார்க்கலாம். மூன்றாவதிலும் இங்கே 3 ஒன்றுகள் இருக்கிறது. எடுத்தவுடனே சில விடயங்களை நாங்கள் கண்டுகொள்ளலாம். எல்லாத்தையும் பார்க்காவிட்டாலும் எடுத்தவுடன் இங்கே 3 ஒன்றுகள் இருக்கிறது, இங்கே 2 தான் இருக்கிறது 8க்கு பிறகு. எனவே இவ்வாறு அந்த விடைகளை கண்டுகொள்ளலாம். அதே போன்று அடுத்து இயற்கை, ஒளி, வெப்பம் இந்த 3 சொற்களோடும் 12, 13 ஆகிய வினாக்களில் முதலில் தரப்பட்டுள்ள சொற்களுடன் மிக நெருங்கிய தொடர்புடைய உருவை குறிக்கும் விடை இங்கு கோடுக. மிக நெருங்கிய இயற்கை, அனைத்தும் இயற்கை அல்ல. இயற்கை என்ற உடனே முதலாவதாக நாங்கள் இரண்டாவது விடையினை தெரிவு செய்து விடலாம். அப்போ ஒளி, வெப்பம், ஒளி வெப்பம் என்பது இந்த மூன்றோடும் தொடர்புடையது. ஆனால் இயற்கை மாத்திரம் இங்கே சூரியனோடு தொடர்புடையது. மூன்று சொற்களுக்கும் நெருங்கிய தொடர்புடையது சூரியன். இரண்டாவது விடை. அடுத்து தகவல், நவீனம், மின்னஞ்சல். இதிலும் மாணவர்கள் அதிகமாக பிழை விட்டிருக்கின்றார்கள். எனவே இங்கே தகவல் எல்லாம் தகவல் தான். நவீனம் என்று சொல்வது இதுவும் தொலைக்காட்சியை நாங்கள் நவீனமாக எடுக்கலாம். தற்பொழுது தொலைக்காட்சி கூட ஸ்மார்ட் தொலைக்காட்சிகள் வந்திருக்கின்றன. மின்னஞ்சலும் அதில் அனுப்பலாம். ஆனால் இங்கே தரப்பட்டிருக்கிற தொலைக்காட்சி சாதாரண ஒரு தொலைக்காட்சி தான்.
இங்கே வந்திருப்பது ஒரு கணினி, அனைவருக்கும் தெரியும் மடிக்கணினி, லேப்டாப். எனவே அப்போ மின்னஞ்சல் இதிலே வராது, இது ஒரு சாதாரண அச்சு ஊடகம். மின்னஞ்சல் என்பது ஒரு கணனியிலே அனுப்பக்கூடிய ஒரு தகவல் தொடர்பு விடயம் சாதனம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த மின்னஞ்சல், நவீனம், தகவல் மூன்றுக்கும் பொதுவான தொடர்பான நெருங்கிய தொடர்புடைய ஒரு விடயம் இந்த மடிக்கணினி, கணினி. எனவே அதுக்குரிய விடையாக அதிகமான மாணவர்கள் இந்த இரண்டாவது விடையினை தெரிவு செய்திருந்தார்கள். நவீனம், தகவல், மின்னஞ்சல் என்றவுடன் மின் என்று அந்த மின்னஞ்சல் என்பதை சரியாக அல்லது விளங்காமல் அந்த விடையினை தெரிவு செய்திருக்கலாம். அதே போன்று அடுத்து முக்கியமான ஒரு வினா, அனைவருக்கும் சந்தேகங்களை அல்லது அந்த விடை வராது என்று கூறப்பட்ட ஒரு வினா. இதற்குரிய விளக்கங்களை நன்றாக மாணவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சில நேரம் நான் அதிகமாக இதை இரண்டாவதுக்கும் முதலாவதுக்கும் சரி இடச் சொல்லி மாணவர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தேன். இருந்தாலும் உண்மையாக அதற்குரிய விடையாக ஒன்றுதான் வர முடியும். இந்த மாணவர்கள் ஒரு ஆரம்ப நிலையில் இருப்பதால் அதிலே ஒரு கருத்து முரண்பாடும் இருக்கின்றபடியினால் அது அந்த இரண்டாவதையும் முதலாவதையும் தெரிவு செய்த நிலை வந்தது. எனவே இங்கே இச்செவ்வக வடிவம் மூன்று செவ்வகங்களை கொண்டதாக அமைவதற்கு, மூன்று செவ்வகங்களை கொண்டதாக அமைவதென்றால் அப்போ நாங்கள் இரண்டு கோடுகளை இடுக. முதலாவது விடை இரண்டு கோடுகளை இட்டால் இரண்டு கோடுகளை பல்வேறு வகையிலும் இடலாம். அதாவது இந்த இரண்டு கோடுகளை நாங்கள் இவ்வாறு இட்டு அதனை மூன்று செவ்வகங்களாக பிரிக்கலாம். இவ்வாறு தான் அதிகமான மாணவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள். அவ்வாறு தான் இந்த வினாவும் வினாவப்பட்டிருக்கிறது என்று நினைக்கின்றேன். 1 2 3, அதாவது செவ்வகங்களை கொண்டதாக, இனங்காண்பது என்பதற்கும் கொண்டதாக என்பதற்கும் சில சொல்லாடல் வித்தியாசங்கள் இருப்பதாக சில நேரம் எனக்கு விளங்கினாலும் அது வழமையான இந்த புலமை பரிசில் வினாவிலே இவ்வாறான வினாக்கள் இங்கே 1 2 3 4 5 6, மொத்தமாக 1 2 3 இந்த இவ்வாறான இரண்டு கோடுகள் இடப்படுகின்ற பொழுது வழமையான புலமை பரிசு வினாக்கள் இந்த செவ்வகத்தில் இருக்கின்ற மொத்த செவ்வகங்கள் எண்ணிக்கை எத்தனை என்று கேட்கின்ற பொழுது 1 2 3 4 5 6 என்ற விடைக்கு நாங்கள் வரலாம். எனவே அதிகமான செவ்வகங்கள் வந்துவிடும். 1 2 3 4 5 6.
எனவே இவ்வாறு வந்துவிடும் என்பதற்காக அந்த இரண்டாவது விடையினை முதல் இரண்டு கோடுகள் என்பது இவ்வாறும் இரண்டு கோடுகள் இடப்படலாம், அல்லது இவ்வாறு அந்த இரண்டு கோடுகளை இட்டாலும் இங்கே 1 2 3 என்ற வாதத்துக்கு வரலாம். இருந்தால் 1 2 3 அதே போன்று 4 5 6 என்கின்ற வாதத்துக்கு 6 செவ்வகமாக இந்த இரண்டு கோடுகளை இடுகின்ற பொழுது இரண்டு கோணங்களிலே சிந்திக்கின்ற தன்மை இந்த வினாவிலே இருப்பதனால் அந்த இரண்டு கோணங்களிலும் சிந்திக்கின்ற பொழுது முதலாவது விட எவ்வாறாயினும் தவறாக வருகின்றது. ஆனால் மாணவர்களுக்கு இந்த மாணவர்களுக்கு ஒரு தரம் 3இலே தரம் 4இலே முழுமையாக அந்த பாடங்கள் இடம்பெறவில்லை. புலமை பரிசில் பரீட்சை வினாவுக்கு அவர்கள் புதிது. அவ்வாறானவர்களுக்கு அவ்வாறான ஒரு வினா, அதாவது இவ்வாறான வினாக்கள் வழமையாக ஒரு செவ்வகத்தை பிரித்து தந்துவிட்டு அதில் எத்தனை செவ்வகங்கள் உண்டு என்று வினவினால் பொருத்தமாக இருக்கும். இவ்வாறான வினாக்கள் வருகின்ற பொழுது அதற்குரிய அந்த விடை தெளிவாக இருக்க வேண்டும். இங்கே 4 கோடுகள் வந்திருந்தால் உண்மையாக இங்கே இரண்டாவது விடை சரியாக இருந்திருக்கும். எனவே இவ்வாறான சில குழப்பங்களும் சில நேரம் வருவதுண்டு. இருந்தாலும் மாணவர்கள் அதில் தெளிவாக இருக்க வேண்டும். இதற்கு உண்மையான சரியான ஒரு விடை முதலாவது விடைதான். எனவே இங்கே நாங்கள் ஒரு கோட்டினை மாத்திரம் இடுகின்ற பொழுது அங்கே 3 செவ்வகங்களை நாங்கள் அமைக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது 3 செவ்வகங்கள் கொண்டதாக 1 2 இங்கே இந்த முழுமையான ஒரு செவ்வகம் 1 2 3. எனவே அதிலே பெற்றோர்களும் கவனத்திலே கொள்ள வேண்டும். இரண்டாவதுக்கும் முதலாவதுக்கும் இங்கே சில நேரம் நான் சரி வழங்கி இருக்கின்றேன். இருந்தாலும் இரண்டாவது விடைதான் மிகச்சரியான விடையாக கணிக்கப்படுகிறது. அதே போன்று அடுத்ததாக 15வது விடை. 15, 16 வினாக்கள் ஒவ்வொன்றிலும் அடைப்புக்குள் தரப்பட்டுள்ள உருக்களை குறிக்க மிக பொருத்தமான சொல்லை தெரிவு செய்க. ஆம், இங்கே அனைத்தையும் நாங்கள் ஊனுண்ணிகள் என்று கூறிவிட முடியாது. வாசிக்க வேண்டும் ஒவ்வொரு விடையாக. தாவர உண்ணிகள் என்று கூறிவிட முடியாது. யானை மாத்திரம்தான் இங்கே தாவர உண்ணி. எனவே அதுக்குரிய சரியான விடை வன விலங்குகள் என்பது சரியான விடை. அதே போன்று இங்கே அதிகமான மாணவர்கள் பாடசாலை உபகரணங்கள் என்பதை தெரிவு செய்திருந்தார்கள். பாடசாலை உபகரணங்கள் என்று இதை சொல்வதில்லை. தளபாடங்கள், பாடசாலையோட தளபாடங்கள் என்றுதான் கூறும். பாடசாலை உபகரணங்கள் என்பது அல்ல. தளபாடங்கள் வீட்டிலும் காணப்படும், பாடசாலையிலும் காணப்படும். வீட்டு உபகரணங்கள் வீட்டிலே மாத்திரம் இவை காணப்படுவதில்லை. வீட்டு உபகரணங்கள் என்று கூறுவதில்லை. பொதுவாக சமையலறை உபகரணங்கள் என்று கூறலாம், தளவாடங்கள் என்று கூறுவார்கள். எனவே இவ்வாறு தான் அந்த உபகரணங்களுடைய அந்த பெயர்கள் நாங்கள் அதிகமாக கூறுவதுண்டு. இருந்தாலும் இங்கே தளவாடங்கள் என்பது ஒரு பொதுவான ஒரு பெயர், இந்த மூன்றையும் குறிப்பதற்கு ஏதுவான ஒரு பெயர். எனவே இரண்டாவது விடையாக அந்த விடை மிக பொருத்தமான ஒரு விடையாக தெரிவு செய்யப்படுகிறது. ஆம், அடுத்து 17வது வினாவினை அவதானியுங்கள். உருவில் உள்ள சிறிய சதுரமுகிகளின் எண்ணிக்கை யாது? அதாவது இந்த வினாக்கள் அடுக்கப்பட்டிருக்கின்றன என்று இந்த வினாவிலே வினவப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு கேட்கப்படவில்லை. இருந்தாலும் மாணவர்கள் இந்த வினாவினை விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே இருக்கின்ற இந்த சதுரமுகிகளில் ஆக, அதாவது இங்கே அடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த 1 2 அதற்கு கீழே இன்னொன்று இருக்கும் என்பதை, அது மறைந்திருக்கின்ற விடயம். எனவே அந்த மறைந்திருக்கின்ற அந்த விடயத்தை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அடுக்கி இருந்தால் ஆக கீழே இன்னொன்று இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். 1 2 3 4 5 6 7 8 மொத்தமாக 17வது வினாவுக்குரிய விடையாக முதலாவது விடை தெரிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். முதலாவது விடை 8. உடனடியாக அதிகமான மாணவர்கள் 7 தெரிவு செய்திருந்தார்கள். அதே போன்று இங்கே இவ்வாறான வினாக்கள் வழமையாக வருவதுண்டு. இதனை அதிகமாக தொடர்பு காணுதல், அதே போன்று இவ்வாறான விடயங்களிலே மாணவர்கள் அதிகமாக அக்கறை செலுத்த வேண்டும். துடுப்பு ஒன்றின் விலை, இங்கே இருக்கிற தொடர்பை மாணவர்கள் அவதானிக்க வேண்டும். இங்கே ஒரு பந்து, இங்கே 2 பந்துகள் இருக்கின்றன. ஒரு பந்து அதிகமாக இருக்கிறது. எனவே உடனடியாக நாங்கள் அதுக்குரிய விடையை கண்டுவிடலாம். துடுப்பு ஒன்றின் விலை, அப்போ ஒரு பந்தினுடைய விலை 60 ரூபாய் என்று இங்கே நாங்கள் ஒரு பென்சிலால் எழுத வேண்டும். எழுதுகின்ற பொழுது இலகுவாக நாங்கள் அந்த விடையினை 60 ரூபாய். அப்போ அனைத்து பந்துகளிலும் 60 ரூபாய் என்று பென்சிலால் எழுதிவிட்டு அல்லது கழித்து விட்டு உடனடியாக நாங்கள் காண முடியும். இருந்தாலும் மாணவர்களுக்கு இலகுவாக விளங்க வேண்டும் என்பதற்காக அப்போ 60, இங்கே 210 நாங்கள் 60 கழிக்கின்ற பொழுது அதுக்குரிய விடை 150 ரூபாய் விடையாக பெறப்படும். எனவே அப்போ 150 ரூபாய் 3 பந்துகளினதும் 2 துடுப்புகளினதும் விலை எவ்வளவு என்று அடுத்த வினா. அப்போ இங்கே இருப்பது நாங்கள் அதுக்கு அதிகமாக யோசிக்க வேண்டியதில்லை. இங்கே அவ்வாறு தொடர்பு இருக்கிறதா என்பதை முதலில் அவதானிக்க வேண்டும். தொடர்பு இல்லாமலும் இருக்கலாம். ஆம், இங்கே இருக்கிறது 3 பந்துகள், 1 2 3 பந்துகள், 2 துடுப்புகள். எனவே இவை இரண்டையும் கூட்டினால் அந்த விடை 480 ரூபாயாக இருக்கும்.
முதலாவது விடை. அதேபோன்று மிகவும் இலகுவாகத்தான் மாணவர்களுக்கு இந்த வினாக்கள் தயாரிக்கப்படுகின்றன. சில இலகு நுட்பங்களை மாணவர்களுக்கு நாங்கள் கற்பிக்கின்ற பொழுது அந்த விடைகளை மாணவர்கள் இலகுவாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். தரப்பட்ட உருவை ஒரு சதுரமாக வடிவமாக மாற்றுவதற்கு இன்னும் எத்தனை சிறிய சதுர கட்டங்கள் வரையப்பட வேண்டும்? இங்கே மாணவர்கள் அதிகமாக வரைந்து பார்த்திருந்தார்கள். எனவே அதுவும் இலகுவான ஒரு விடயம்தான். எனவே இங்கே 1 2 3 4 5 சதுரமாகவும் இருக்க வேண்டும். 1 2 3 4 1 2 3 4 அனைத்து பக்கங்களும் சமமாக இருக்க வேண்டும். அப்போ இன்னும் 5 கட்டங்கள் நட்டப்பட வேண்டும். 20வதுக்கு இரண்டாவது விடையாக கணிக்கப்படுகிறது. அதே போன்று சமீரா மீனா ஆகியோரிடம் ஒரு குறிப்பிட்ட தொகை பூக்கள் இருந்தன. மீனா சமீராவுக்கு 5 பூக்களை கொடுத்த போது இருவரிடம் இருந்த பூக்களும் சமனாகும். மொத்த பூக்கள் 40. மொத்த பூக்கள் இங்கே 40 என்று கூறப்படுகிறது. உடனடியாக அந்த 40 நாங்கள் எழுதிக் கொள்வோம். அந்த சமீரா மீனாவுக்கு 5 பூக்களை கொடுத்த பொழுது தான் இருவரிடம் இருந்த பூக்கள் சமனாகும். வெவ்வேறு முறைகள் இதுக்கு விடையை காணலாம். அந்த அடிப்படையில் இங்கே இருவரிடம் சமனாக இப்போது இருக்கிறது என்று சொன்னால் இப்போது ஒருவரிடம் 20 பூக்கள் இருக்கின்றன. 40 இரண்டாக நாங்கள் பிரிக்கின்ற பொழுது 20 பூக்கள். ஏற்கனவே மீனா சமீராவுக்கு மீனா தான் 5 பூக்களை கொடுக்கிறார். மீனா சமீராவுக்கு 5 பூக்களை கொடுக்கிறார். தற்பொழுது இருவரிடம் 20, இப்போ சமீராவிடம் 20. அப்போ கேள்வி, சமீராவிடம் ஆரம்பத்தில் இருந்த பூக்கள், அப்போ சமீராவிடம் 20 எப்போது வந்தது? மீனா 5 கொடுத்த பொழுது. அப்போ இப்போது அப்போ அந்த 5 நாங்கள் கழித்து விட்டால் சமீராவிடம் 15 பூக்கள். எனவே 21வது வினாவுக்கு முதலாவது விடையினை நாங்கள் தெரிவு செய்யலாம். பல்வேறு வகையிலும் விடையை காணலாம். 5 ஏற்கனவே 40இலிருந்து 5 கழித்து விட்டு காண்கின்ற முறையும் இருக்கிறது. இதுவும் இலகுவாக மாணவர்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று இங்கே 20 தொடக்கம் 30 வரையான எண்களை எழுதும்போது 2 எழுதப்படும் தடவைகள் எத்தனை? இவ்வாறான வினாக்கள் அதிகமாக வினவப்படும். அதிலே பெற்றோர்கள் அவதானமாக இருக்க வேண்டும். 1 தொடக்கம் என்று கேட்கின்ற பொழுது இலகுவான முறைகள் இருக்கின்றன. இருந்தாலும் இடையிலே இவ்வாறு கேட்கின்ற பொழுது அதற்குரிய முறைகளும் தெளிவாக இருக்கும். எனவே இங்கே மாணவர்களுக்கு நாங்கள் வெவ்வேறு முறைகளை சொல்லிக் கொடுப்பதை விட இப்போது அதிகமாக தாராளமாக நேரம் இருக்கிறது. சில நேரம் அதிகமாக விளக்கமுள்ள மாணவர்கள் அவ்வாறான முறைகளை இனங்கண்டு செய்வார்கள், ஒன்றிரண்டு மாணவர்கள். ஆனால் அதிகமான மாணவர்கள் எழுதி பார்த்து தான் செய்வார்கள். எனவே அந்த விடயத்தை மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கத்தான் வேண்டும். எனவே 20 தொடக்கம், அப்ப 20 தொடக்கம் எழுத வேண்டும். 30 வரை எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நான் 30லே 2 இல்லை. எனவே வேகமாக அந்த 20 தொடக்கம் 29 வரை எழுதும்போது எழுதி பார்த்து வெட்டி அதனை நாங்கள் செய்கின்ற பொழுது, அதாவது இங்கே 20 20 21 22 இதில் தான் மாணவர்கள் பிழை விடுவது. இந்த 22 1 1 2 3 4 என்று எண்ணுவார்கள். எனவே இந்த இரண்டையும் சேர்த்து எண்ண வேண்டும். அவ்வாறு எண்ணுகின்ற பொழுது விடை 11ஆக காணப்படும். சுருக்கமாக கூறியிருக்கின்றேன், எழுதி பார்த்தால் தெரியும். தொடர்ந்து மாணவர்கள் என்ன செய்ய வேண்டும், 29 வரை எழுதி அந்த விடையினை காணலாம். 22வது வினாவுக்கு இரண்டாவது விடை. எனவே அதிலே பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்குரிய இலகு முறைகளும் நேரடியாக சொல்லிக் கொடுக்கப்படும். இன்னும் இலகுவான முறைகளை நாங்களாகவே கண்டுபிடிக்கலாம். அதிலே இன்னொரு இலகுவான ஒரு முறையினை இங்கே கூறிவிட்டு அடுத்த வினாவுக்கு செல்வோம். அதாவது இந்த வினாக்கள் இவ்வாறு வினவப்படும். 10லிருந்து 20 வரை உள்ள ஒன்றுகள் எத்தனை? 11 தான். 20லிருந்து 30 வரை உள்ள இரண்டுகள் எத்தனை என்று கேட்டாலும் 11 தான். ஆம், இதில் எவ்வாறு இனம் காணலாம். அதாவது 20 என்பது 21, 22, 23 என்று வரும். அதே போன்று நாங்கள் கேட்கலாம், 30லிருந்து 40 வரையுள்ள மூன்றுகள் எத்தனை என்று கேட்டாலும் 11 தான். இவ்வாறு அதுக்குரிய ஒரு இலகு முறை இருக்கிறது. அதனையும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். 40லிருந்து 50 வரையான எண்களை எழுதும்போது 4 எத்தனை தடவை எழுதப்படும் என்று வினவினாலும் அதற்கும் விடை 11 தான். அப்போ இதனை மாணவர்களை விளங்கி கொண்டால் இவ்வாறான இதே போன்று இடையிலே இல்லை அந்த இலக்கம், அதாவது 20லிருந்து 30 வரை, 30லிருந்து 40 வரை என்ற அப்படியாக வினவப்படுகின்ற பொழுது மாத்திரம் அந்த விடை நாங்கள் குறி கொடுக்கலாம். அதற்கு ஒரு இலகுவான எழுதி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதனை மாணவர்கள் விளங்கி வைத்திருந்தார். அதே போன்று 30 நாட்களை கொண்ட ஒரு மாதத்தில் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகும். அம்மாதத்தின் முதலாம் தேதி என்ன கிழமை? இலகுவாக விடையை கண்டுகொள்ளலாம். 15ஆம் தேதி ஞாயிறு, 15ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை. 15ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை என்றால் உங்களுக்கு தெரியும், அதிலிருந்து நாங்கள் 7ஐ கழிக்கின்ற பொழுது 8ஆம் திகதியும் ஞாயிற்றுக்கிழமை இலகுவாக. அதே போன்று முதலாம் தேதியும் ஞாயிற்றுக்கிழமை. அதாவது ஏழு ஏழாக கழித்து செல்ல வேண்டும், கூட்டி செல்ல வேண்டும் அல்லது கழித்து செல்ல வேண்டும். பிந்திய நாட்களை காண்பதற்கு கூட்டி செல்ல வேண்டும், முந்தைய நாட்களை காண்பதற்கு கழித்து செல்ல வேண்டும். எனவே முதலாம் தேதியும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அதாவது முதலாம் தேதி வருகின்ற அந்த நாள் தான் 15ஆம் தேதியும் வரும், 8ஆம் தேதியும் வரும், 21ஆம் 22ஆம் தேதியும் வரும். முதலாம் தேதி வருகின்ற நாள் தான் 29ஆம் தேதியும் வரும் என்கின்ற அந்த விடை. அதே போன்று அடுத்த பக்கத்துக்கு செல்வோம். இவ்வாறான பல வினாக்கள் மாணவர்களுக்கு ஒவ்வொரு பரீட்சையிலும் வரும். எனவே இதனை மாணவர்கள் கருத்திலே கொண்டு இதே போன்று பல்வேறு விளக்கங்கள் இதற்காக வழங்கப்பட்டிருக்கின்றது மாணவர்களுக்கு ஏற்கனவே. அந்த விடயங்களிலே மாணவர்கள் கவனத்தை செலுத்த வேண்டும்.